சுந்தரி உடனுறை கைலாசநாத பெருமாள் திருக்கோயில் தாரமங்கலம். சிற்பக்கலையில் மிகவும் கைதேர்ந்து விளங்கிய நிபுணர்களால் கட்டப்பட்ட இந்த கோயில். இந்த கோயில் தரைபரப்பில் இருந்து ஒரு ஆறு ஏழு அடி பள்ளமான பகுதியில் அமைஞ்சிருக்கு. அப்படி பள்ளமான பகுதியில் அமைஞ்சிருந்தாலும் இந்த பகுதியில் எவ்வளோ மழை வந்தாலும் சொட்டு தண்ணீர் கூட இங்கே தேங்காது. அந்த அளவுக்கு கட்டிட சிலை. உள்ளே பார்த்தீங்கன்னா ரதி மன்மதன் சிலைகள், இதில் நின்று பார்த்தா அது தெரியாது, அதில் நின்று பார்த்தா இது தெரியாது. எறும்பு ஊறும் ஓட்டைகள் முதல் கொண்டு சுத்தும் கிளிகள் சங்கிலிகள்னு சொல்லிட்டு பல சிற்ப வேலைப்பாடுகள் நிறைந்த இந்த தாரமங்கலம் கைலாசநாதர் பெருமாள் ஆலயத்தில் பின்னும் ஒரு சிறப்பு என்னென்னா, ஒவ்வொரு மாசி மாதத்துலேயும் மூணு நாள் அப்பனுடைய திருமேனி மேலே ராஜகோபுரம் வழியாக வந்து சூரிய ஒளி படுற ஒரு நிகழ்வு நடக்குது. இது வந்து எல்லாத்தையும் விட மிக சிறப்பான ஒரு செயல். இந்த ஆலயம் வந்து மேற்கு நோக்கி அமைஞ்சிருக்கிறதுனால மாலை நேரத்தில் இந்த ஒளி வந்து உள்ளே படுற மாதிரி மிக சிறப்பாக வடிவமைச்சிருக்காங்க. இந்த சூரிய ஒளி படுற இந்த மாசி மாதம் மகா சிவராத்திரி கொண்ட அந்த மாதத்தில் அந்த நன்னாளில் அந்த மூணு நாள்களில் அப்பனை சிவகாமி சுந்தரி தாயார் உடனுறை கைலாசநாத பெருமானை வணங்கினா அதை விட புண்ணியமான நிகழ்வு வேறு எதுவுமே இல்லை. அப்பன் திருவருள். சிவா திருச்சிற்றம்பலம். பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. உயிர்க்கெல்லாம் பயின்றனனாகி உன்னுள் பல்குணம் எழில் பெற விளங்க மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோன்றியும் அளித்தும் உன்னுடைய இருளை விளங்க மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோன்றியும் அளித்தும் உன்னுடைய இருளை ஏறத் துரத்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதுறக்க குறியாய் கொண்ட கொள்கையும் சிறப்பும் சிவசிவ என்றிட தீவினையாளரும் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவருமாவார் சிவசிவ என்றிட சிவவேதான சிவகாமி சுந்தரி உடனுறை கைலாசநாதருடைய அருளாசி உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் என்றென்றும் நிலைச்சு நிற்க அப்பனிடம் மண்டிட்டு வேண்டுகிறேன். சிவா தனிப்பெரும் கருணை. சிவா திருச்சிற்றம்பலம். தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர்க்கெல்லாம் பயின்றனனாகி உன்னுள் பல்குணம் எழில் பெற விளங்க மண்ணும் மின்னும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோன்றியும் அளித்தும் உன்னுடைய இருளை ஏறத் துரத்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதுறக்க குடியாய் கொண்ட கொள்கையும் சிறப்பும் சிவ சிவ என்றிட தீவினை ஆளரும் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவருமாவர் சிவ சிவ என்றிட சிவகாதார சிவகாம சுந்தரி உடனுறை கைலாசநாதருடைய அருளாசி உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் என்றென்று நிலைச்சு நிற்க அப்பனிடம் மண்டிட்டு வேண்டுகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். அடியார் கதவு அடையாம சிவா திருச்சிற்றம்பலம். பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. அப்பா அண்ணாமலையாரே, தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர்க்கெல்லாம் பயின்றனாகி.
உன்னுள் பல்குணம் எழில் பெற விளங்க மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோன்றியும் அளித்தும் உன்னோட இருளை ஏறத் துரத்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதுறக்க குடியாய் கொண்ட கொள்கையும் சிறப்பும் சிவசிவ என்றிட தீவினையாளரும் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்றிட சிவகதான சிவகாம சுந்தரி உடனுறை கைலாசநாத பெருமானுடைய அருளாசி உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் என்றென்றும் நிலைச்சு நிற்க அப்பனிடம் மண்டியிட்டு வேண்டுகிறோம்.
ஐயா வாங்க வாங்க.
சிவா திருச்சிற்றம்பலம். பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. அப்பா கைலாசநாத பெருமானே, தீமையெல்லாம் விளக்கி நன்மையை பெருக்குவாயாக அப்பா. சிவசிவா நம சிவாயா. நஞ்சுண்ட சிவனே, தென்னாடு உடையானே, தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர்க்கெல்லாம் பைந்தனன் ஆகி உன்னுள் பல்குணம் எழில் பெற விளங்க மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோன்றியும் அளித்தும் உன்னோட இருளை ஏறத் துரத்தும் அடியார் உள்ளத்து அன்பு மீதுறக்க குடியாய் கொண்ட கொள்கையும் சிறப்பும் சிவசிவ என்றிட தீவினையாளரும் சிவசிவ என்றிட தீவினை மாலும் சிவசிவ என்றிட தேவரும் ஆவார் சிவசிவ என்ற சிவ சிவகாம சுந்தரி உடனுடைய கைலாசநாத பெருமானுடைய அருளாசி உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் என்றென்றும் நிலைச்சு நிற்கும் ஐயா. சிவா திருச்சிற்றம்பலம். பொன்னார் திருவடிகள் போற்றி. ருத்ராட்ச கோட்டை வண்டியில இருக்கு சாமி,
ஏதாச்சும் கொட்டன்னு கேட்காதீங்க, ஏதாச்சும் கேளுங்க.
இருக்குது வண்டியில இருக்கு.
இப்படி சொல்லுங்க. வாங்க ஐயா, அப்படியே எடுக்க சொல்லுங்க.
ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, வெளியில வண்டியில இருக்கு,
வந்துட்டு ஒருத்தர் எடுக்க சொல்லுங்க.
அங்க வெளியில இருக்கு சாமி, எடுத்துறேன். அப்பா அண்ணாமலையாரே, அண்ணாமலை அப்பா சிவகாம சுந்தரி ஐயா, சிவாயா.
ஐயாட்ட வாங்கிக்கலாம். அப்படி எடுக்க சொல்லுங்க. அங்க நின்று தம்பிகிட்ட கூட.
அப்பா தீமைகளெல்லாம் விலகி நன்மைகள் பெறணும்டா அப்பா. நஞ்சுண்ட சிவனே, தென்னாடு உடையானே, தென்னாட்டவர்க்கும் இறைவா, திருக்கைலை மலைவாழும் ஈசா, தில்லையுள் ஆடிடும் கூத்தா, சிவசிவ என்றிட தீவினையாளரும் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர் சிவ சிவ என்றிட சிவகதிதானே அப்பா. கைலாச பெருமானே, தீமைகளெல்லாம் விளக்கி நன்மையை பெருக்குவாய் அப்பா. நஞ்சுண்டேஸ்வரா அப்பா அண்ணாமலை ஈசா போற்றி, அன்னாரமுத கடலே போற்றி, காவா கனக திரளே போற்றி, சிவ சிவ என்றிட தீவினை ஆளரும் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார் சிவ சிவ என்றிட சிவகதிதானே அப்பா. நமச்சிவாயா. உள்ளம் பாலிக்கும் தில்லை அம்பலவானே, இன்னும் பாலிக்கும் பூங்குழலி அன்னாரமுத கடலே போற்றி. நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தான் தாழ் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்சகந்தன் பெய்கலங்கள் வெல்க, புறந்தார்க்கும் சேயோன் தன் பூங்கலங்கள் வெல்க, கரம் குவிவார் உள்மையிலும் கோன்கலங்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க, ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனவன் உன் சிந்தையில் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழ சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுத ஓய உரைப்பன் யான் கண்ணுலாதான் தன் கண் கருணை கண்காட்ட வந்தெய்து எண்ணுவதற்கு எட்டாய் எழிலா கடலறிஞ்சி எண்ணிறைந்து மண் நிறைந்து மிக்காய் விளங்கொலியாய் எண்ணிறந்து தொல்லையில்லாதோன் நின் பெரும் சீர் பொல்லா வினையே புகழுமாறு ஒன்றறியேன்.
ம். சிவன் ராத்திரி அன்னைக்கு அவர் தான் அங்கே ஒரு கோயில் இருக்குது. வருவாரான்னு தெரியல. அன்னைக்கு அங்கே இருப்பாரா? வந்தாலும் வருவார்னு நினைக்கிறேன். போடலாம் போடலாம். இதில் போடுறேன் பாருங்க. யூடியூப்பில் போடுறேன் பாருங்கள், நாகசக்தி டிவின்னு போடுங்க வரும்.
ஆமா, நாக சக்திங்களா?
புல்லாகி பூடாகி புழுவாகி பல்விருகமாய் பறவையாய் கல்லாய்
நாகசக்தி டிவின்னு போட்டிங்கன்னா வரும், யூடியூப்பில் இது போடுவேன்.
சரி சரி.
மனிதராய் பேயாய் கனகனராய் வல்ல அசுரராய். அதான் அதான் வர வண்டியில் இருக்கு, நான் போகலாம் வண்டி. அப்பா அண்ணாமலையாரே, சிவ சிவ என்றிட தீவினை ஆளரும், சிவ சிவ என்றிட தீவினை மாலும், சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர், சிவ சிவ என்றிட சிவகதான். அப்பா ஒரு ரெண்டு மூணு பேர் கண்டி மணி கேட்குறாங்க. சாமி உள்ள வண்டியில் இது எடுத்துட்டு வரியா? என் வண்டி அந்த வெஸ்பா அந்த ஓரத்தில் இருக்கு, ஆஃபீஸ் ஓரத்தில். ஆஃபீஸ் ஓரத்தில். ஆமாம், சீட்டை திறங்க. ஒரு ப்ளூ கலர் எல்லாம் விளக்கி நன்மையை பெருக்குவாயாக. நஞ்சுண்ட சிவனே, தென்னாடு உடையானே, எந்நாட்டவர்க்கும் இறைவா, சிவசிவா அண்ணாமலையாரே, சிவா திருச்சிற்றம்பலம். அன்னம் பாலிக்கும் தில்லை அம்பலவானே, இன்னும் பாலிக்கும் இப்பூமி மேலிசை. சிவா திருச்சிற்றம்பலம். பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி அப்பா நமச்சிவாயா. சிவசிவா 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 நமசிவாய ஐயா. சிவசிவா சிவசிவ என்றிட தீவினையாளரும், சிவசிவ என்றிட தீவினை மாலும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவர், சிவசிவ என்றிட சிவகதானே. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிவசிவா அப்பா நமசிவாயவே ஞானமும் கல்வியும், நமசிவாயவே நன்னறி விச்சையும், நமசிவாயவே நாவினை ஏற்றதும், நமசிவாயவே நன்னறி காட்டுமே. சிவசிவ என்றிட தீவினையாளரும், சிவசிவ என்றிட தீவினை மாலும், சிவசிவ என்றிட தேவரும் ஆவார், சிவசிவ என்றிட சிவகதானே. நமசிவாய அப்பா அண்ணாமலையம் அண்ணா போற்றி. சிவகாம சுந்தரி உடனுரை கைலாசநாத பெருமாளுடைய அருளாசி உங்கள் எல்லாருக்கும் கிடைக்க அப்பனிடம் மண்டியிட்டு வேண்டுகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம் நம சிவாய. பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி அப்பா. சிவசிவா நமசிவாயா. ஆ அழகு. சிவசிவா சிவா திருச்சிற்றம்பலம். சிவா அப்பா அண்ணாமலையம் அண்ணா சிவா திருச்சிற்றம்பலம். பொன்னார் திருவடிகள் போற்றி. சிவ சிவா. ஓம் நம சிவாய. ஓம் சிவ சிவாய. ஓம் நம சிவா. அப்பா சிவகாம சுந்தரி உடனுடைய கைலாசநாத பெருமாள் அருளால் உங்களுக்கு எல்லா நன்மைகளும் கிடைக்க அப்பனிடம் மண்டிட்டு வேண்டுகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். நிறைய பேர் தெரியல, சிவபெருமான வேற எந்த ஆலயமும் பாலடையாது, சிவாலயங்கள் மட்டும் பாலடையும். என்ன காரணம் தெரியுமா? அங்கே இருக்கிறவன் சரியான ஆளாக இல்லாமல் இருந்தாலோ, அதை ப சரியாக பராமரிக்காமல் தவறாக பயன்படுத்தாவோ அவங்களையும் அழிச்சிக்கிட்டு அந்த ஆலயமும் அழிஞ்சிக்கும், மறுபடியும் புதுப்பிக்கும். சிவசிவா. அம்மா இருந்தாங்கம்மா, அதை அப்படி காட்டி விடுச்சாங்க. அப்பா அண்ணாமலையாரே, அண்ணாமலை அம்மா, பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி அப்பா. ஆதி பரம்பொருளே ஆதியும் அந்தமும் ஆனாய் போற்றி, அனைத்துலகும் காக்கும் சிவமே போற்றி, எரிபத்தி நாயனார் போற்றி. இப்போ நம்பிக்கை தான் சிவமே கடவுள். அறிவியலோடு நாடணும், ஆன்மீகத்தை அறிவியலோடு நாடணும்னா எந்த சிக்கலும் இல்லை. அப்பன்ட்ட வேண்டுதல் வைங்க, விண்ணப்பம் வைங்க, தரேன் ருத்ராட்சம் கட்டி விடுங்க நம்ம சிவாயான்னு, நல்லதே நடக்கும். நம்பிக்கை தான். நம்ம எந்த அளவுக்கு படிப்பான்னு நீங்கள் நம்பிக்கை வச்சிங்கன்னா அவர் படிப்பார் கட்டாயம். மாட்டாருன்னு நம்பிக்கை வைக்கிறத விட படிப்பாருன்ற நம்பிக்கையை நீங்கள் மேலோக்குங்க. நம்பிக்கையே கடவுள். என்றென்று நிலைச்சு நிற்க அப்பனிடம் மண்டியிட்டு வேண்டுகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றிருக்கேன். அப்பா அண்ணாமலையாரு நம சிவாய. சிவா திருச்சிற்றம்பலம் பொன்னார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவ சிவ என்றிட தீவினையாளரும் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவருமாவர் சிவ சிவ என்ற சிவகதார் அண்ணாமலையம் அண்ணா போற்றி. சிவகாம சுந்தரி உடனுரை கைலாசநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. அப்பா நம சிவாயா. சிவபுரத்து அரசே சிவா திருச்சிற்றம்பலம். அப்பா இல்லம்பாலிக்கும் தில்லை அம்பலவானே எங்கம்பாலிக்கும் பெருமை. வேதம் நான்கிலும் மெய்பொருளாவது நாதன் நாமம் நம சிவாயவே. சிவ சிவ என்றிட தீவினை ஆளரும் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவர் சிவ சிவ என்றிட சிவகதிதானே. அப்பா அண்ணாமலையாரே, சிவகாம சுந்தரி உடனுரை கைலாசநாத பெருமானுடைய அருளாசி உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் என்றென்று நிலைச்சு நிற்க அப்பனிடம் மண்டியிட்டு வேண்டுகிறேன். சிவா நம சிவாய. தத்தார சாமி சாமி இந்திரா, யாரு ருத்ராட்சம் கேட்டது?
சரி, கொடுத்து கொடுத்து
யார் சாமி கேட்டது? திருநீர் வா. கயிறு முடிஞ்சிருச்சு, ருத்ராட்சம் முடிஞ்சிருச்சு, கயிறு வா சாமி.
கயிறு போனுச்சா? இங்க இருந்து எடுத்து தான் போய் அந்த மூலோட பட்டத்தை
சிவா திருச்சிற்றம்பலம். அப்பா நம சிவாயா.
ಎಲ್ಲಿ ದೇವ್ರ ಮುಖ್ಯನಿದ್ದೀರ ಒಳಗೆ
சிவ சிவா.
ಇಲ್ಲ ಶಿವನಡಿಯಾರ್ ಒಬ್ಬರು ಅವರ
ஐயா அப்பா எப்ப பணிக்கிறாரா அப்பா அப்படி சுத்திட்டு தெரியுவோம், ஏதோ ஒரு ஆலயம் போறதான் அப்படி.
ಫಲಾನ್ ಮುಖ್ಯ ಬರಂಗ.
சிவ சிவா அண்ணாமலையாரே உண்ணாமலை அம்மா அப்பா கைலாசநாதர். சிவ சிவா எல்லாம் சிவனருள். சிவபுரத்தரசே சிவ சிவ என்றிட தீவினை ஆளரும் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார் சிவ சிவ என்றிட சிவதானே. அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணாரமுத கடலே போற்றி. சிவா திருச்சிற்றம்பலம். தில்லைமூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர்க்கெல்லாம் பயன்றனாகி உன்னுள் பல்குணம் எழில் பெற விளங்க மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் புண்ணிய கல்வி தோன்றியும் அளித்தும் உன்னுரு இருளை ஏறத் துரத்தும் அடியார் உள்ளத்து அன்பு விழி துறக்க குடியாய் கொண்ட கொள்கையும் சிறப்பும் சிவ சிவ என்றிட தீவினையாளரும் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார் சிவ சிவ என்றிட சிவகதானே. அப்பா நம சிவாயா.
சிவகாம சுந்தரி உடனுரை கைலாசநாத பெருமானுடைய அருளாசி உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் என்றென்றும் நிலைச்சு நிற்கணும் ஐயா.
வாங்கி வேற கொடுப்பா, நான் போகணும் வேற கொடுக்கணும்.
சிவா திருச்சிற்றம்பலம்.
வாங்கிக்க வாங்கிக்க போயலாம் அங்கே கொடுத்துருங்க, வாங்கிக்க
அன்னார் திருவடிகள் போற்றி போற்றி.
வாங்கி கொடுத்துருக்கிற வாங்கிக்கோ, கேட்டு வாங்கிக்க, மட்டும் வாங்கி வாங்கிக்க
சிவா நமச்சிவாயா. சாமி தரேன் சாமி தரேன் சாமி. சிவ சிவா அண்ணா அண்ணாமலையாரே சிவபுரத்து அரசே சிவா திருச்சிற்றம்பலம்.
வாங்கி பத்து ரூபா அவருக்கு இருங்க
சிவ சிவா நம சிவாயா.
வாங்கி எத்தனை முறை வாங்கி சாமியார் போட்டது போதுமா?
சிவ சிவா.
ஆ சாமி போட்டது ஆ அவர்கிட்ட வந்தது வாங்கிக்கோ.
அப்பன் அவரு அவர் கழுத்துல இருந்து வந்துக்குது, அதை விட சிறப்பு என்ன ஐயா?
அவர் தீர்ந்து போச்சுன்னா எடுத்து கொடுத்தேன்.
நம சிவாயா. ஆ தரேன்.
ஆனால் கையில் ஆகி போச்சு, வாங்கி கொடுத்துக்காங்க.
சிவ சிவா அண்ணாமலையாரே அண்ணாமலை அம்மா சிவபுரத்து அரசே அப்பா
ஒட்டி போயிடும். எத்தனை ஒரு மாலை போட்ட பூஜை பண்ணணும்.
சிவ சிவா சிவா திருச்சிற்றம்பலம்.
மாலை போடணும் இதுக்கு ஆருத்ராவுக்கு.
நம சிவாய. சிவபுரத்து அரசே தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர்க்கெல்லாம் பயின்றனாகி உன்னுள் பல்குணம் எழில் பெற விளங்க மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோன்றியும் அளித்தும் உன்னுடைய இருளை ஏறத் துறக்கும் அடியார் உள்ளத்து அன்பு மீதுறக்க குடியாய் கொண்ட கொள்கையும் சிறப்பும் சிவ சிவ என்கிற தீவினையாளரும் சிவ சிவ என்கிற தீவினை மாலும் சிவ சிவ என்கிற தேவரும் ஆவார்.
அப்படிங்கிறாங்க. அண்ணா வரேன் வரேன் வரேன், கோயிலில் இருக்கிறேன். இப்போ வரேன் இப்போ வரேன். அவனை போட்டுக்கலாம். ஒன்று உள்ள வச்சு கூட இது ஒன்றா ஒன்று இது கூட பத்திரமா வச்சுக்கோங்க.
சிவ சிவ என்கிற சிவகைதானே. சிவா திருச்சிற்றம்பலம். அப்பா அண்ணாமலையம் அண்ணா போற்றி கண்ணாரமுத கடலே போற்றி.
இதெல்லாம் கோர்த்து கட்டிக்கலாம், பக்தி வர
சிவகாம சுந்தரி உடனுரை கைலாசநாத பெருமானுடைய அருளாசி உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் என்றென்றும் நிலைச்சு நிற்கணும் ஐயா.
எல்லாம் தெரியும். எல்லாம் நீ கண்டுபிடிக்கலாம்.
சிவா திரு சிவ சிவா நம சிவாயா. சிவா திருச்சிற்றம்பலம்.
நீர் வந்து கொடுங்க. ஒன்று வச்சு ஒன்று வச்சு கொடு.
அப்பா அண்ணாமலையாரே சிவபுரத்து அரசே ஐயா சிவ சிவா.
ஒன்று வச்சு கொடு, நாலு போட்டு வாங்கிக்கலாம். எல்லாத்தையும் கொடுத்துருங்க. நேரு ஓகே.
வா ஐயா கழுத்துல போடணும். ஆமா சும்மா அது சிவ சின்னம் வாங்கிட்டு போய் வீட்டுல. நம சிவாயவே நன்னறி வித்தையும் நம சிவாயவே நாவினை ஏற்றதும் நம சிவாயவே நன்னெறி காட்டின. சிவ சிவ என்றிட தீவினையாளரும் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார். சிவ சிவ என்றிட சிவகதானே. அண்ணாமலையார் உண்ணாமலை அம்மாவுடைய அருளாசியும் சிவகாம சுந்தரி உடனுரை கைலாசநாத பெருமான் அருளாசியும் உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் என்றென்றும் நினைச்சு நிற்கிறேன். சிவராத்திரிக்கு இப்படி வரட்டு நமச்சிவாய.
வரங்க ஐயா,
அப்பா அண்ணாமலையாரே நமசிவாய. அப்பா சிவ சிவ என்றிட தீவினையாளரும் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார். சிவ சிவ என்றிட சிவகதானே. சிவகாம சுந்தரி தாயார் உடனுரை கைலாசநாத பெருமானுடைய அருளாசி உங்களுக்கும் உங்க குடும்பத்தாருக்கும் என்றென்றும் நிலைச்சு நிற்க அப்பனிடம் மண்டியிட்டு வேண்டுகிறேன். சிவா திருச்சிற்றம்பலம். ஆ திருச்சிற்றம்பலம். சிவ சிவா.
என்னங்கம்மா?
இன்னைக்கு அப்பன் கழுத்துல போட்டிருந்தது.
அப்படிங்களா? ஆ ஆ.
ஆமா அப்பா நமச்சிவாய. தில்லை மூதூர் ஆடிய திருவடி பல்லுயிர்க்கெல்லாம் பயின்றவனாகி உன்னுள் பல்குணம் தெளிவு பெற விளங்கும்.
ஏன் கிளம்பிடுவாருமா எட்டு மணிக்கெல்லாம்.
மண்ணும் விண்ணும் வானோர் உலகும் துண்ணிய கல்வி தோன்றியும் அளிக்கும் உன்னுடைய இருளை ஏற அடியார் உள்ளத்து அன்பையை துறக்க குடியாய் கொண்ட கொள்கையும் சிறப்பும் சிவ சிவ என்றிட தீவினையாளரும் சிவ சிவ என்றிட தீவினை மாலும் சிவ சிவ என்றிட தேவரும் ஆவார்.
நீங்க பார்த்துக்க மாட்டீங்க. ஆ அனுப்பி விட்றேன். அவங்களோட இது இருக்குங்க. ஆ
சிவ சிவ என்றிட சிவவேதானே அப்பா அண்ணாமலையம் அண்ணா போற்றி, கண்ணார் அமுத கடலே போற்றி, நமசிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமனிதன் தான் தாள் வாழ்க, ஆகமம் ஆகி நின்று அன்னிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க, வேகம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க, பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பெய்கலன்கள் வெல்க, புறந்தார்க்கும் சேயோன் தன் பூங்கலன்கள் வெல்க, கரம் குவிவார் உள்துகிலும் கோன்கலன்கள் வெல்க, சிரம் குவிவார் ஓங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
ஆ ஆ அவங்க குரு பூஜைக்கு குரு பூஜைக்கெல்லாம் வருவார். பஞ்சமா பூஜை தெரியும். ஆ ஆ ஆ லைவ்லாச்சா? ம். ஆ அப்படியா? என்னாலாம் முடியலப்பா. ம்
ஈசனடி போற்றி, எந்த அடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாய பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவனடி ஆறாத இன்பம் அருளும் மலை போற்றி, சிவனமன் என் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மயில சிவபுராணம் தன்னை முந்தை வினை முழுத ஓய உரைப்பன் யான்.
ம்.
சிவா திருச்சிற்றம்பலப்பா அண்ணாமலை. அம்மா என்ன ருத்ராட்சமா சிவ சிவா
ಪಾದಕ್ಕೆ ಯಾಕೆ ಬಂದ್ರಿಪ್ಪ?
ஆ
ಎಲ್ಲಂತ ಬಂದಿರಿ. ಏ ಏನು ಎಂತ
ஆ
போட்டணும் பட்டிக்கணும்.
சரி சரி.
ಮಾತಾಡ್ತಾ.
ம்.
ಅವನು ನಾನ್ ಫೋನ್ ಮಾಡಿದ್ದ.
சிவா
ಈಗ ಬುಕ್ ಮಾಡಿ ಬುಕ್ ಮಾಡಿ ಬಂದಾರ.
சிவமா.